வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் தவறுகளை வெளிப்படுத்திய நாமல் ராஜபக்ஷ. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அமைதியான போராட்டங்கள் மீது தாக்குதல் நடாத்தும் அனுர அரசாங்கம் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. யாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. ஜனாதிபதியின் போக்குவரத்து செலவீனம் தொடர்பான வெளியீடு அரசாங்கம் வழங்கியுள்ள தகவல். தமிழர் பிரதேசங்களில் தொடரும் காவல்துறையினரின் அடாவடி எடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவித்தல். யாழில் மீட்கப்பட்ட இனந்தெரியாத நபரின் சடலம் வெளியான தகவல். மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தின் போது ஹிராணி பண்டாரநாயக்கவை பிரதம நீதியரசர் பதவியிலிருந்து நீக்க எடுக்கப்பட்ட முடிவை தான் அங்கீகரிக்கவில்லை என்று இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் செய்தது போல் தற்போதைய அரசாங்கம் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். வரலாற்றில் சில அதிகாரிகள் தொடர்பாக எடுக்கப்பட்ட சில அரசியல் முடிவுகள் தவறாக இருந்தன. ஒரு கட்சியாக அந்த தவறான அரசியல் முடிவுகளின் விளைவுகளை நாம் இன்னும் அனுபவித்து வருகின்றோம். போலீஸ் மா அதிபருடன் ஏதேனும் பிரச்சினை இருந்தால் அதை அரசியலமைப்பு ரீதியாக கையாள முடியும். ஒருபுறம் அவர் மீது நீதிமன்ற வழக்கு உள்ளது. இந்த வழக்கில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் ஜனாதிபதி அவரை பதவி நீக்கம் செய்யலாம் என்றும் கூறியுள்ளார். எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டின் போது மக்களின் வாழ்க்கை செலவை குறைத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள எட்டு லட்சம் குடும்பங்களுக்கு சதோசா விற்பனை நிலையங்களூடாக தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியொன்றை ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில், அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கு பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லங்க சதோசா மூலம் உள்ளடக்கப்படாத பகுதிகளில் தகுதியான பயனாளிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த தள்ளுபடி பொதிகள் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள எட்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்று குடும்பங்கள் பயனாளி குழுவாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஏப்ரல் முதலாம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படும் இந்த திட்டம் ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி வரை மாத்திரமே நடைமுறையில் இருப்பதோடு இதன் பலன் தகுதியானவர்களுக்கு முறையாக சென்றடைகிறதா என்பதை உறுதி செய்வதற்கான பொறிமுறையொன்றும் நடைமுறையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சு உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலைய வலையமைப்பு ஆகியவை இணைந்து சத்துடின் சதோசின் என்ற கருப்பொருளில் ஒரு சிறப்பு திட்டமாக இது செயற்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் பரவலாக போராட்டங்களை முன்னெடுத்த ஜேவிபியினர் தற்போது ஆட்சிக்கு வந்த பிறகு அமைதியான போராட்டங்கள் மீது தாக்குதல் நடாத்தி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட வேட்பாளருடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்கள் வேலையின்றி உள்ளனர். பல அரச பணியிடங்களில் இவர்களுக்கான வெற்றிடங்களும் காணப்படுகின்றன. இருந்த போதிலும் இவர்களுக்கான நியமனங்கள் இன்னும் வழங்கப்படவில்லை. எனவே தகுதிக்கேற்ப வேலை வழங்குமாறு வீதியில் வந்து போராட்டம் நடத்திய போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்ப்பு தெரிவிக்கும் ஜனநாயக உரிமைகளை இன்றைய இளைஞர்கள் இழந்துள்ளனர். தற்போதைய அரசாங்கத்தின் அங்கம் வகிக்கும் குழுவினர் எதிர்க்கட்சியில் இருந்தபோது போதிய அளவு போராட்டங்களை முன்னெடுத்தாலும் ஆட்சிக்கு வந்த பிறகு எதிர்ப்பு தெரிவிப்பதாக ஜனநாயக உரிமைகளை கூட பறித்துள்ளனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் பொதுமக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என்றும் வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வானிலை ஆய்வுத்துறை இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சிறப்பு அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு, வடமத்திய, வடமேற்கு சப்ரகமுக மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்பக்குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய நிலையை அடைந்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீரை குடிக்க வேண்டும், முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் தொடர்பில் கவனமாக இருத்தல் மற்றும் கடும் உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை குறைக்கவும், வெள்ளை அல்லது வெள்ளை நிற ஆடைகளை அணியவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி போக்குவரத்து செலவீனத்தை வெளியிட்டால் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவல்களுக்கே குறித்த பதில் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணம் வந்து சென்றமைக்கான செலவீனம் மற்றும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு ரணில் விக்ரமசிங்க வருகை தந்து சென்றமைக்கான செலவீனம் தொடர்பில் கடந்த ஐந்தாம் திகதி மாவட்ட செயலகத்தினூடாக தகவல் கோரப்பட்டது. தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தினூடாக கடந்த பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தகவல் கிடைத்தமைக்கான ஆவணம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று ஜனாதிபதியின் யாழ்ப்பாண விஜயம் தொடர்பான தகவல் ஜனாதிபதியின் பாதுகாப்பினை நேரடியாக பாதிக்கும் ரகசிய தகவல்களாக இருப்பதனால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பன்னிரண்டாம் இலக்க தகவல்களுக்கான உரிமைச் சட்டத்தின் ஐந்து ஒன்று பிரிவின் ஏற்பாடுகளுக்கு அமைய குறித்த தகவலை வழங்க முடியாது என்று குறிப்பிட்டு மேன்முறையீடு மேற்கொள்ளுமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதேவேளை கடந்த காலங்களில் ஜனாதிபதியின் யாழ் வருகை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் கோரப்பட்ட தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் அண்மையில் வெளிநாட்டு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதியின் செலவீனம் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் குறிப்பிட்ட பிரிவுகளில் உள்ளடங்கப்பட்டுள்ள அரசின் ஆட்புலத்தையோ இறமையையோ பாதுகாப்பையோ வருகைக்கான செலவினம் கேள்விக்கு உட்படுத்தப்படவில்லை. மக்களின் பொது நிதியே பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் குறித்த விடயங்கள் கேள்விக்குட்படுத்தினால் ஜனாதிபதியின் வெளிநாட்டு செலவினம் அச்சுறுத்தலை ஏற்படுத்தவில்லையா? ஆகவே வெளிநாட்டு செலவினம் தொடர்பில் தெரிவிக்கின்ற பொழுது உள்நாட்டு சுற்றுப்பயணத்தில் பாதுகாப்பு பிரச்சினைகள் உள்ளனவா என சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரசாங்கம் தகவல் அறியும் உரிமையினை தொடர்ந்து இழுத்தடித்து வழங்க முற்படுகிறதா என சந்தேகம் எழுந்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்றனர். காவல்துறையினர் அராஜகங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்துள்ளார். சங்காணி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகவியலாளர் அண்மைக்காலமாக காவல்துறையினரின் அடாவடிகள் அதிகரித்துள்ளன. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூட காவல்துறையினர் நெல்லியடியில் ஒரு வீட்டுக்குள் சென்று அடாவடியில் ஈடுபடுகின்ற காணொலி வெளியாகியிருந்தது. இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர், காவல்துறையினருக்கு போதிய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் காவல்துறையினர் சில இடங்களில் தாங்கள் நினைத்தபடிதான் நடந்து கொள்கின்றனர். இவர்களது செயற்பாடுகள் பிழையாக இருந்தால் அந்த காவல்துறையினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். பாடசாலை மாணவர்களின் புத்தக பையின் எடை குறைக்குமாறு பாடசாலையில் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் சில பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் அது தொடர்பில் கவனம் செலுத்தவில்லை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சின் சுகாதார மற்றும் போசாக்கு பிரிவின் பணிப்பாளர் கங்கா தில்ஹானி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை மாணவர்களின் புத்தக பைகளின் எடையை குறைப்பது தொடர்பான அறிவுறுத்தல் சுற்றறிக்கை மூலம் பாடசாலை அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதனையும் மீறி சில பாடசாலை அதிபர்களும் ஆசிரியர்களும் அதிகளவான புத்தகங்களை பாடசாலைக்கு கொண்டு வருமாறு மாணவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். பாடசாலை மாணவர்களின் புத்தகப்பை எடை தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளின் பிரகாரம் பாடசாலைகளுக்கு கண்காணிப்பு குழுக்களை அனுப்பி புத்தக பைகளின் எடை தொடர்பில் சோதனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் பரிந்துரைகளின்படி பாடசாலை மாணவர்களின் புத்தகப்பை எடை பதினைந்து முதல் இருபது கிலோ மற்றும் அதற்கு குறைவாக இருத்தல் வேண்டும். இதன்படி முதலாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவனின் புத்தகப்பையின் எடை இரண்டு கிலோவாகவும், இரண்டாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவனின் புத்தகப்பை எடை மூன்று கிலோவாகவும், ஐந்தாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவனின் புத்தக எடை நான்கு கிலோவாகவும் இருத்தல் வேண்டும். பத்தாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவனின் புத்தகப்பை எடை ஏழு கிலோவாக இருத்தல் வேண்டும் என கல்வி அமைச்சின் சுகாதாரம் மற்றும் போசாக்கு பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
சந்திக்கு அருகாமையில் உள்ள வாய்க்காலில் இருந்து நபர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்ட நிலையில் அடையாளம் காணப்படாமல் இருந்தது. இந்நிலையில் அந்த சடலமாக மீட்கப்பட்டவர் முல்லைத்தீவு ஒட்டிசூட்டான் வித்யாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவருக்கு மூன்று பிள்ளைகள் உள்ள நிலையில் கடந்த மார்ச் பன்னிரண்டாம் தேதி வீட்டை விட்டு வெளியேறி யாழ்ப்பாணம் மட்டுவில் பகுதிக்கு வந்துள்ளார். பின்னர் அவர் இருபாலை பகுதியில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். குறித்த நபர் மது அருந்துவதற்காக யாசகம் பெற்று வந்த நிலையில் மதுபோதையில் குறித்த வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதோடு கழுத்து எலும்பில் ஏற்பட்ட உடைவு காரணமாகவே மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் இருந்து தெரிய வந்துள்ளது.